வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் நான் இருக்கின்றேன். கதைக்குள்ள போலாமா? கிளாஸ் ரூமில் பிள்ளைகள் கசகசவென பேசிக்கொண்டும் சிரித்துக் கொண்டும் விளையாடி கொண்டும் இருக்க அந்த அறை ஒரே இரைச்சலாக இருந்தது. ஆனாலும் இதை ஒன்றும் பொருட்படுத்தாத கனகா ஏதோ யோசனையோடு சேரில் அமர்ந்து கொண்டிருந்தாள். சைலன்ஸ் என்ற சத்தத்தை கேட்டு பிள்ளைகளுடன் கனகாவும் டக்கென்று நிமிர்ந்து பார்க்க ஹெட் மிஸ் ரூபா அங்கு நின்று கொண்டிருந்தாள். வாங்க மேடம் என்று கடகடவென எழுந்து கொண்டாள் கனகா. என்ன கனகா டீச்சர், கிளாஸ்ல தான் இருக்கீங்களா? ஏன் பசங்க இந்த அமக்கலம் பண்றாங்க? கிளாஸ் எதுவும் எடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மேடம் அது வந்து வந்து நோ நோ, எந்த ரீசனும் வேண்டாம். லஞ்ச் பீரியடுக்கு என்னோட ரூமுக்கு வாங்க, இப்ப கிளாஸ பாருங்க என்று கூறிவிட்டு சென்றாள். பெருமூச்சு விட்டு கொண்டு பிள்ளைகளை பார்த்தாள் கனகா. அன்று மதியம் ரூபாவின் ரூம் கதவை தட்டிய கனகாவை உள்ளே அழைத்தது ரூபாவின் குரல். உள்ளே சென்ற கனகா அமைதியாக நின்று கொண்டிருக்க அவளை ஒரு நிமிடம் உற்று பார்த்தவள், உட்காருங்க கனகா என்று தனது எதிரில் இருந்த சேரை காண்பித்தாள். கனகா அதில் அமர்ந்ததும், ஆமா என்ன பிரச்சனை உங்களுக்கு? 2 நாள் உங்க கிளாஸ சரியா கவனிக்கலன்னு கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு. என்னாச்சு? வேற யாராவது இருந்தா நான் சிவியரா ஆக்ஷன் எடுப்பேன். ஆனா உங்க மேல எனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு, அதுக்கு தான் கேக்குறேன். என்ன கனகா? மேடம் அது வந்து. வீட்ல ஏதாவது பிரச்சனையா? மெதுவாக தலையை ஆட்டினாள். சரி, எனக்கு கூட தான் பிரச்சனை இருக்கு. ஏன் இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அதுக்காகலாம் நாம அந்த டென்ஷனையோ இல்ல சோகத்தையோ நம்ம வேலையில காட்ட முடியுமா சொல்லுங்க? நாம செய்யறது புனிதமான ஆசிரியர் பணி, அதுவும் அரசாங்க பணி இல்லையா? சரி அது போகட்டும், என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்பினா சொல்லுங்க. ஏன்னா தீர்வு கிடைக்காத ஒரு பிரச்சனைய நாமளே போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். அதனாலதான் சொல்றேன். மேடம், ஊர்ல இருந்து அம்மா முந்தா நேத்து போன் பண்ணாங்க. ரூபா அவளை உற்று பார்த்தாள். அப்பாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அழுதாங்க. அப்படியா? அவருக்கு என்ன உடம்புக்கு? பிரஷர் அதிகமாகி அப்பப்ப தன்னோட சுய நினைவையே இழந்துடுறாராம். திடீர் திடீர்னு வெளியில ஓடிடுறாராம். ஒவ்வொரு சமயம் நைட்டெல்லாம் கூட எழுந்து போயிடுறாராம். வயசு பொண்ணு என் தங்க, அவதான் போய் கூட்டிட்டு வராளாம். சரி, உங்க அப்பாவை நல்ல டாக்டர் கிட்ட காட்டலாமே. ஆனா அதுக்கு நிறைய செலவாகணும்னு சொல்றாங்களாம். ஏன்னா மூளையில இருக்கிற ஏதோ நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கான், அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா செலவாகுமா. அப்பா செக்யூரிட்டி வேலைக்கு போய் தான் என்னையும் என் தங்கையும் வளர்த்தாரு. என்னை படிக்க வச்சது, வேலை வாங்கி கொடுத்தது, கல்யாணம் கட்டி கொடுத்தது எல்லாம் அவரோட தனி உழைப்பால தான். நான் சம்பாதிக்கிற நேரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். இப்ப அப்பாவாலையும் வேலைக்கு போக முடியல. அம்மாக்கு ஒண்ணுமே தெரியாது, பாவம். அவங்க ரொம்ப பயந்த சுபாவம். தங்க இப்பதான் காலேஜ் படிக்கிறா.
சரி, நீங்க உதவி செய்யலாம் இல்ல? ஏன் உங்க அப்பாக்கு நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு பண்ணலாமே? அவங்க 3 பேரையும் நீங்களே கூட்டிட்டு வந்து கூட வச்சுக்க முடியாதா? அதுதான் எனக்கும் ஆசை. ஆனா எங்க வீட்டுல எங்க மாமனார் மாமியார் இருக்காங்க. அவங்களுக்கு எங்க அம்மா அப்பா இங்க வர்றது பிடிக்கல. எங்க வீட்டுக்காரரும் பணத்தை கணக்கு போட்டு செலவு பண்றவரு. வீட்டு பொறுப்பு அவர்கிட்ட தான். நானும் எதுவும் கேட்டுக்க மாட்டேன். சரி, இப்ப என்ன பண்ண போறீங்க? அதுதான் தெரியாம குழம்பிட்டு இருக்கேன் மேடம். என்னை பெத்து பாடுபட்டு வளர்த்து படிக்க வச்சு வேலையும் வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு பார்த்த அப்பாக்கு இன்னைக்கு ஒரு தேவை என்னும் போது என்னால எதுவும் செய்ய முடியல. எங்க வீட்டுக்காரும் இதை புரிஞ்சிக்க மாட்டேன்றாரு. அவர்கிட்ட பேசி பாத்தீங்களா? இன்னும் எதுவும் பேசல. ஆனா அவர் என்ன சொல்லுவாருன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அப்பனா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன மேடம்? பேசாம உங்க ஹஸ்பண்டை விட்டு விலகி வந்துடுங்க. மேடம்! ஆமா கனகா, உங்க வீட்டுக்காரு அவங்க அம்மா அப்பாவை பாக்குற மாதிரி நீங்களும் உங்க அம்மா அப்பாவை பார்க்க வேண்டாமா? அவரை வளர்த்தது போலதானே உங்களையும் உங்க அம்மா அப்பா வளர்த்தாங்க. இத்தனைக்கும் நீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப். உங்களை இந்த அளவுக்கு ஆளாக்க உங்க அப்பா என்ன பாடுபட்டிருப்பாரு? இன்னைக்கு அவர் கொடுத்த படிப்பே அவருக்கு உதவலன்னா எப்படி? இந்த ஆம்பளைங்களே எப்பவும் அப்படிதான், சுயநலவாதிங்க. ஆனா மேடம், இதோ பாருங்க கனகா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அப்புறம் உங்க இஷ்டம். ஏன்னா இப்படி ரெண்டாம் கட்டானா நடுவுல மாட்டிக்கிட்டு திண்டாடுறதை விட ஏதோ ஒரு முடிவை பட்டுன்னு எடுத்தாதான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நானும் இப்படிதான் ஒரு கட்டத்துல நின்னு இருக்கேன். அப்ப நான் எடுத்த முடிவு தான் இந்த முடிவு. அதைத்தான் உங்களுக்கு சொன்னேன். மத்தபடி உங்க வாழ்க்கைய நீங்க தான் தீர்மானிக்கணும், அவ்வளவுதான் என்று சீட்டில் சாய்ந்தாள் ரூபா. கனகா அமைதியாக எழுந்து வெளியே வந்தாள். அன்று மாலை பஸ்ஸை விட்டு இறங்கி வீட்டிற்கு நடந்து கொண்டிருந்த கனகாவின் மனதில் 1000 கேள்விகள் ஓடிக்கொண்டிருந்தது. அப்பாக்கு இப்ப எப்படி இருக்குன்னு தெரியல. மீனாக்கு போன் போடவே பயமா இருக்கு. அவ என்ன சொல்லிடுவாளோன்னு கவலையா இருக்கு. அம்மா சுத்தம், அவங்க அழறது என்னால கேட்க முடியல. நாளைக்கு ஊருக்கு வரேன்னு வேற அம்மா கிட்ட சொல்லிட்டேன். வீட்டுல அத்தை கிட்ட அவர்கிட்ட சொன்னா என்ன கேள்வி கேட்பாங்களோ, வடுக்குன்னு ஏதாவது பேசிட்டா ஏற்கனவே மனசு ரணமா இருக்கு. இதுல இவங்க பேச்சு எப்படி கேக்குறது? கடவுளே, என்ன சோதனை இது! பாவம் அப்பா வேற அவதிப்படுறாரு. அவரை போய் பார்க்கணும். இன்னைக்கு எப்படியாவது போய் அவர்கிட்ட சொல்லிடுவோம். இதுக்கு மேல அவர் என்ன சொல்லுவாரோன்னு பயந்துட்டு காலத்தை தள்ள முடியாது என்று உள்ளே சென்றவள் சோஃபாவில் அமர்ந்து கொண்டிருந்த ரவியை பார்த்து மெதுவாக அருகில் சென்றாள். என்ன இன்னைக்கு இவ்வளோ லேட்டு? ஆமாண்டா, நல்லா கேளு. நானும் பாக்கறேன், 2 நாளா ஏதோ பறி கொடுத்த மாதிரி இல்ல சுத்திட்டு இருக்கா என்றாள் கோதாவரி பேத்திக்கு சாப்பாடு ஊட்டி கொண்டு. வேலைக்கு போற பொண்ணு அங்க என்ன பிரச்சனையோ என்னவோ என்று கையில் இருந்த செல்போனில் இருந்து கண்களை நகர்த்தாமல் கூறினார் பரந்தாமன். சரி, எதுவா இருந்தாலும் சொன்னாதானே தெரியும். இப்படி ஊமை கொட்டா மாதிரி இருந்தா நமக்கு என்ன தெரிய போகுது?
ஆமா கனகா, அம்மா சொல்றதும் சரிதான். என்ன உன் பிரச்சனை? எதுக்கு இப்படி ஒரு மாதிரி இருக்க என்றான் ரவி அவளை சந்தேகமாக பார்த்து கொண்டு. கனகாவிற்கு இதுதான் சமயம் என்று மனதில் பட்டாலும் ஒரு புறம் இதன் விளைவு என்னவாக இருக்குமோ என்று சற்று தயங்கிக் கொண்டே, அது வந்து முந்தா நேத்து அம்மா போன் பண்ணியிருந்தாங்க. அனைத்து கண்களும் அவளை உற்று பார்த்தது. இதை பார்த்த கனகாவின் உடல் தானாக ஆட ஆரம்பிக்க, என்னவா என்று ரவின் குரலை கேட்டு டக்கென சமாளித்துக் கொண்டு, அப்பாக்கு உடம்பு சரியில்லையாம், பிபி அதிகமாகி மூளைக்கு போற ஒரு நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கான். அவர் அடிக்கடி சுய நினைவு இழந்து வெளியில ஓடிடுறாராம். மீனா தான் போய் கூட்டிட்டு வராளாம். வயசு பொண்ணு, அடிக்கடி அப்பாவை தேடிக்கிட்டு வெளியில போறது சரியா இல்ல. அதுவும் இல்லாம வர வர அப்பாக்கு ரொம்ப மோசமாயிட்டே போகுதாம். டாக்டர் உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும், இல்ல உயிருக்கே ஆபத்துன்னு சொல்றாங்களாம். அதுக்கு என்று ரவி கேட்டது அவளுக்கு சற்று அவநம்பிக்கையை கொடுத்தது. இல்லைங்க, அப்பாக்கு சுய நினைவு வரும்போதெல்லாம் என்னை பார்க்கணும்னு சொல்றாராம். அதனால நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வரலான்னு. இதோ பாரு, என்னாலெல்லாம் அங்க வர முடியாது. எனக்கே ஆபீஸ்ல ஏகப்பட்ட வேலை, கழுத்தை பிடிக்கிறாங்க. இயர் எண்ட் வேற. உன்னை போல கவர்மெண்ட் வேலையில நினைச்சா லீவை போட வேணும்னா நீ போய் பார்த்துட்டு வா என்று உள்ளே எழுந்து சென்றான் ரவி. கனகா தனது மாமியாரை திரும்பி பார்த்தாள். இதோ பாரு, போனமா வந்தமான்னு இருக்கணும். அப்பா இருக்க சொன்னாரு, அம்மா அழுதாங்க, தங்க கெஞ்சினான்னு ஏதாவது சாக்க சொல்லிக்கிட்டு அங்க உக்காராத. போனமா வந்தமான்னு நீ மட்டும் வந்து சேரு. குழந்தைய நானே பாத்துக்கிறேன். அவளெல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம். அவ இங்க இருந்தாதான் நீயும் பட்டுன்னு வருவ என்று முகத்தை திருப்பிக் கொள்ள கனகா அமைதியாக உள்ளே சென்றாள். மறுநாள் காலை நெல்லை எக்ஸ்பிரஸில் சென்று கொண்டிருந்த கனகாவின் மனது முழுவதும் கனத்திருந்தது. அப்பாவை பார்க்க போகணும்னு கேட்கவே இப்படி அவதிப்பட வேண்டியிருக்கு. இந்த லட்சணத்துல அவங்கள நாம கூட்டிட்டு போகணும்னு சொன்னா என்ன பாடுபடுத்துவாங்க. பேசாம மேடம் சொன்னது போல அம்மா அப்பா மீனாவை நம்ம கூடவே கூட்டிட்டு போய் தனியா வச்சு பாத்துக்கலாமா? ஏன்னா எங்க அப்பாக்கும் வேலை இல்லாம படிக்கிற பொண்ணை வச்சுக்கிட்டு அம்மா என்ன பண்ணுவாங்க? ஆனா அவர் ஏதாவது தகராறு பண்ணா மேடம் சொன்னது போல விவாகரத்து பண்ணிடலாமா? ஆனா இதுக்கு இதுதான் தீர்வா? இது அம்மா அப்பா ஒத்துப்பாங்களா? இது வரைக்கும் நம்ம கிட்ட ஒரு ரூபா கூட அப்பா எதிர்பார்த்தது இல்ல. நானா ஏதாவது ஆசைப்பட்டு செஞ்சாலும் நீ ஏன் செய்யணும், நீ அடுத்த வீட்டுக்கு வாழ போன பொண்ணுன்னு சொல்லுவாரு. ஏன்பா நான் செய்யக்கூடாதான்னா கூடாதுன்னு தீர்மானமா சொல்லிட்டு போவாரு. ஆனா எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் இருக்க உனக்குன்னு என் கைய பிடிச்ச ஆறுதல் சொல்லுவாரே என்று ஜன்னல் வழியே வெளியே பார்த்தாள் கனகா. அவள் நினைவுகள் அவள் 10 வயதுக்கு தாவியது.
அன்னைக்கு மறுநாள் தீபாவளி. அப்பாக்கு ஆபீஸ்ல போனஸ் தரேன்னு சொன்ன முதலாளி ஊருக்கு போயிட்டதால போனஸ் இல்லாம அப்பா பசங்களுக்கு எப்படி பட்டாசு வாங்குறது, துணிங்க வாங்குறது, பலகாரம் வாங்குறதுன்னு இடிஞ்சு போய் உக்காந்துட்டு இருந்தாரு. அம்மா அவர் பக்கத்துல அமைதியா முழிச்சுக்கிட்டு நின்னாங்க. அவங்க வேதனை தெரியாத நானு ஓடி போய் அவர் மடியில உக்காந்துக்கிட்டேன். அப்பா அப்பா, பக்கத்து வீட்டு வள்ளி செல்வி எல்லாம் பட்டாசு வெடிக்கிறாங்கப்பா, என்னையும் வெடிக்க கூப்பிடுறாங்கப்பா, பிளீஸ்பா, எனக்கும் பட்டாசு வெடிக்கணும்னு ஆசையா இருக்குப்பா, சீக்கிரமா பட்டாசு வாங்கிட்டு வாங்கப்பா என்றாள் கனகா அவர் கன்னத்தை பிடித்து கொண்டு. ஏய் கனகா என்று பானுமதி அவளை மிரட்டலோடு அழைக்க, பானு எதுக்கு குழந்தைய அதட்டுற என்று தனது மனைவியை கடிந்து கொண்ட ராமு, என் தங்கம் பட்டாசு தானே வாங்கிட்டு வரேன்டா, அப்பா இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு முதலாளி கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு சீக்கிரமா வந்துடுவேன். வந்ததும் உனக்கு பட்டாசு, பாப்பாக்கு ட்ரெஸ்ஸு, உனக்கு ட்ரெஸ்ஸு, அம்மாக்கு புடவை எல்லாம் வாங்கலாம் சரியா? அது வரைக்கும் நீயும் போய் விளையாடிட்டு இருக்கணும் என்று தனது அன்பு மகளுக்கு சமாதானம் செய்தார். சரிப்பா, சீக்கிரம் வந்துடணும் சரியா? ஆனா அப்பா நீங்க தான் இன்னைக்கு ஆபீஸ் லீவுன்னு சொன்னீங்களே என்று கனகா ஆச்சரியமாக கேட்க, ஆமாங்க, ஏதோ குழந்தைக்காக சமாதானம் சொல்லிட்டு அப்புறம் அவங்க ஏமாந்து நிக்கிறது எதுக்கு இப்பவே என்று பானுமதி குரல் கம்ம கூறுவதற்குள் வாசலில் ஏதோ சத்தம் கேட்டு அனைவரும் திரும்பி பார்த்தனர். ஏன்பா 10 நாளா அந்த காவை அடப்பட்டு தண்ணிலாம் வெளியில வருது, பண்டிகை நாள் அதுவுமா இப்படி தெருவே நாரி போயிருந்தா எப்படி என்று பக்கத்து வீட்டு பெரிய மனிதர் கத்த, அதுக்கு என்ன சார் பண்றது, சாதாரண நாள்ல கூப்பிட்டாலே ஒன்னும் கண்டுக்க மாட்டாங்க அந்த கார்பரேஷன்காரங்க. இந்த லட்சணத்துல நாளைக்கு தீபாவளி கேட்கணுமா? ஆனா தீபாவளி முடிஞ்சதான் கலெக்ஷனுக்கு வந்து நிப்பாங்க. சரிப்பா, இப்படியே வெட்டி நியாயம் பேசினா என்ன ஆக போகுது? பண்டிகை அதுமா பசங்க வெளியில விளையாட பட்டாசு வெடிக்கன்னு இருப்பாங்க, வீட்டுக்கு 4 பேர் வருவாங்க. அப்ப இப்படி இருந்தா எப்படி? வெளியிலயாவது யாராவது ஆளை ஏற்பாடு பண்ணி ரெடி பண்ணுங்க, ஆளுக்கு 50-100ன்னு போட்டு கொடுத்துடுவோம். அட என்ன சார், யாரு இந்த வேலைக்கு வருவா, அப்படின்னு ஆற வேண்டியதுதான் என்று பேச்சு குரல்கள் கேட்க கலங்கியிருந்த கண்களை பட்டென துடைத்து கொண்ட ராமு, அம்மாடி நான் இருக்கேன், கவலைப்படாத, இந்த தீபாவளிய நம்ம சிறப்பா கொண்டாடிடலாம் என்று கடகடவனை எழுந்து வெளியே சென்ற தனது கணவரின் தீர்மானத்தை பார்த்து கொண்டு கண்களில் நீர் வழிய அமைதியாக அமர்ந்தாள் பானு. எங்க அப்பா அன்னைக்கு என்ன சொல்லிட்டு போனார்னு தெரியல, ஆனா அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை எனக்கு மனசுல பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. நான் இருக்கேன் என்ற அந்த வார்த்தை தான். அன்னைக்கு அவரு சொன்னது போல சாயங்காலம் நாங்க எல்லாரும் சந்தோஷமா போய் துணிங்க, பட்டாசு, பலகாரம்னு எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். என்னோட சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. நான் ஆசையா எங்க அப்பாவை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தேன். அப்பதான் தெரிஞ்சது அப்பா எந்த வேலையை பார்த்து இந்த பணத்தை வாங்கிட்டு வந்தாருன்னு.
இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் அப்பா நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு என்ன நிறைய இடத்துல தேத்தி வாழ்க்கையில ஒவ்வொரு படியா முன்னுக்கு கொண்டு வந்தவர். வளர வளர அவரோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட நானு பக்குவமா நடந்துகிட்டாலும் சில தேவைகள் அவரை முன்னால சின்ன குழந்தையாதான் என்ன நிக்க வச்சுது. அப்படிதான் ஒரு வாட்டி நான் +2 முடிச்சுட்டு காலேஜ்ல டிகிரி படிப்பு சேர என்னை எப்பாடாவது பட்டு படிக்க வச்சிடணும்னு ஆசைப்பட்ட அப்பாக்கு அந்த வருஷம் ஃபீஸ் கட்டுறது ஒரு சவாலா இருந்தது. காரணம், அம்மாக்கு வந்த திடீர் வயிற்று வலிக்கு அந்த மாசம் ஏகப்பட்ட செலவு. அதனால அந்த செமஸ்டர் ஃபீஸ் கட்ட முடியாம எனக்கு ஹால் டிக்கெட் கொடுக்க மாட்டேன்னு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. நானும் வீட்டுல வந்து உட்காந்துட்டு அழுதுட்டு இருந்தேன். அப்பதான் அப்பா டியூட்டி முடிச்சிட்டு வந்தாரு. மாடியில அழுதுட்டு இருந்த என் பக்கத்துல வந்து உக்காந்தாரு. அம்மாடி, என்னடா சாப்பிடாம இங்க வந்து உக்காந்துட்டேன்னு அம்மா சொன்னா? இந்தா உனக்காக அப்பா தட்டுல சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் பாரு, வாடா சாப்பிடுவ என்று கையில் இருந்த தட்டை அவளிடம் நீட்டினார் ராமு. அப்பா எனக்கு வேண்டாம்ப்பா. எதுக்குடாமா என்று அவள் அருகில் அமர்ந்தவர் மற்றொரு கையில் இருந்த தண்ணீர் சொம்பை அருகில் வைத்தார். அப்பா எனக்கு பசிக்கல. ஏம்மா உடம்புக்கு ஏதாவது முடியலையா என்று அவள் கன்னத்தை பிடித்து நிமிர்த்தியவர், என்னடா அழற என்று பதறினார். அப்பா நாளைக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், எல்லாருக்கும் ஹால் டிக்கெட் கொடுத்துட்டாங்க, ஆனா எனக்கு மட்டும் கொடுக்கல. ஹால் டிக்கெட் இல்லைன்னா எக்ஸாம் எழுத முடியாது. நான் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சதெல்லாம் என் முகத்தை மூடிக்கொண்டு விம்மினாள். அட என்னடா நீ சின்ன குழந்தை மாதிரி. சரி இப்ப என்ன, நான் நாளைக்கு வந்து பிரின்சிபலை பாக்குறேன். அப்பா நானே எவ்வளவு கெஞ்சி பார்த்துட்டேன், அவர் எதுக்கும் ஒத்துக்கல. இதோ பாரு நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கேன், நீ பேசாம சாப்பிடு, உன் கையில ஹால் டிக்கெட் இருக்கும் என்று அவளுக்கு சாப்பாடை ஊட்டினார். அவர் அந்த வார்த்தைய சொன்னதும் எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. அழுதுகிட்டே அவர் ஊட்டின சாப்பாடை சாப்பிட்டேன். அப்பா சொன்னது போல பிரின்சிபல் கிட்ட பேசி அன்னைக்கு எனக்கு ஹால் டிக்கெட் வாங்கி கொடுத்துட்டாரு. என்ன பேசினார்னு கேட்காதீங்க, ஏன்னா அது எனக்கே தெரியாது. நான் வெளியில உட்காந்துட்டு இருந்தேன். அவரு சந்தோஷமா ஹால் டிக்கெட்டை என் கையில கொண்டு வந்து கொடுத்தாரு. அவ்வளவுதான் தெரியும். ஆனா அப்பா பணத்தை எப்படி கட்டுவாருன்னு என் மனசுல ஓடுன ஒரு கேள்விக்கு விட சீக்கிரமா தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. தனக்கு தெரிஞ்ச சேட்டுக்கிட்ட வட்டிக்கு வாங்கி பணத்தை கட்டின அப்பா அதை அடைக்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த கம்பெனில செக்யூரிட்டி வேலையை முடிச்சுட்டு நைட் ஆனா பக்கத்து தெருவுல இருக்கிற பிளாட்டுக்கு காவலுக்கு போனாரு. இப்படி ராப்பகலா தூக்கம் இல்லாம கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து கடன் அடைச்சாரு. லீவு நாள்ல கிடைச்ச வேலையெல்லாம் செய்வாரு. பத்தாததுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அம்மா ஊறுகாய் போட்டு கொடுக்கறதும் வத்தல் போட்டு கொடுக்கறதுன்னு சம்பாதிப்பாங்க.
இப்படியே என்னை படிக்க வச்சு வேலையும் வாங்கி கொடுத்துட்டாரு. அதுக்குள்ள அப்பாக்கு வயசாகிடுச்சுன்னு அந்த செக்யூரிட்டி வேலையிலிருந்து அந்த முதலாளி அப்பாக்கு ஒரு தொகையை கொடுத்து வேலையை விட்டு எடுக்க அந்த பணத்துல எனக்கு கல்யாணத்தை முடிச்சு அனுப்பிட்டாரு. இப்ப என் தங்கைக்காக ஓடுறாரு அதே செக்யூரிட்டி வேலைக்கு வேற இடத்துல. அங்க செக்யூரிட்டி வேலை மட்டும் இல்ல, காய்கறி வாங்குறது, அவங்க பசங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது, கார் கழுவி அந்த முதலாளிக்கு ஷூ பாலிஷ் போட்டு விற்கிற வரைக்கும் எல்லாம் செய்யறாரு. இந்த கஷ்டத்துலயும் என்கிட்ட எதுவும் கேட்க மாட்டாரு. எனக்கு குழந்தை பிறந்தப்ப குழந்தைக்கு கொலுசு, மோதிரம், செயின் எல்லாம் வாங்கி வந்து போட்டாரு. எப்படி பண்ண நான் கேட்கல, ஏன்னா அது எப்படி வந்திருக்கோன்னு எனக்கு தெரியும். நான் ஏதாவது கேட்டா நான் இருக்கேன் இந்த ஒத்த வார்த்தை தான் சிரிப்போட சேர்ந்து அவர் வாயிலிருந்து வரும். ஆனா அந்த சிரிப்புக்கு பின்னாடி அவரோட ரத்த வேர்வை தான் என் கண்ணுல தெரியும் என்று கண்களை துடைத்து கொண்ட கனகா ட்ரெயின் நெல்லை ஸ்டேஷனில் நின்று கொண்டிருப்பதை அப்பொழுதுதான் கவனித்தாள். கடகடவனை இறங்கி ஆட்டோவை பிடித்து வீட்டிற்கு சென்றவள் உள்ளே செல்ல தயங்கிக் கொண்டு அந்த அமைதியான வீட்டை பார்த்து கொண்டு மெதுவாக படிகள் ஏறினாள். அக்கா வாக்கா என்ற மீனா அவளை பார்த்து ஓடி வருவதை பார்த்து கடகடவென கண்களை துடைத்துக் கொண்டாள். அக்கா என்னக்கா பாப்பாவை கூட்டிட்டு வரல, மாமா எங்க, நீ மட்டுமா வந்த என்று அவள் கையில இருந்த பேக்கை வாங்கினாள். ஆமா மீனா, மாமாக்கு லீவ் இல்லையா, பாப்பாவை அத்தை பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. ஆமா அம்மா எங்க, அப்பாக்கு இப்ப எப்படி இருக்கு? டக்கென வாடிய முகத்துடன் வாக்கா உள்ள போலாம் என்று விரைந்து உள்ளே போனாள் மீனா. அவள் பின்னால் மனது நிறைய பாரத்துடன் கனகா செல்ல அங்கு பாயில் அழுத்து களைத்த தனது தந்தை ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து மலைத்து நின்றாள். அப்பா அப்பா என்று மெதுவாக மீனா அவரின் காதருகில் சென்று அழைக்க அவர் விழிகள் சற்று லேசாக திறந்தது. ஆ ஆ என்னம்மா என்றார் கரகரத்த குரலில். அப்பா அக்கா வந்திருக்கு என்று அவள் கூறியதும் பாதி திறந்த இமைகள் பட்டென விரிந்து தனது மகளை வெறிக்க பார்த்து கொண்டு தள்ளாடி எழுந்தார். ஒரே பாய்ச்சலில் அவரிடம் ஓடிய கனகா அப்பா என்று அவளை கட்டிக்கொள்ள, அம்மாடி வந்துட்டியாடா, எங்க உன்னை பார்க்க முடியாம போயிடுமோன்னு இருந்தேன். ஆமா மாப்பிள்ளை எங்க, என் பேத்தி எங்க என்று அவர் விழிகள் வாசலை தேடியது. இதற்குள் கையில் காய்கறி கூடையுடன் உள்ளே வந்த பானுமதி, அம்மாடி கனகா என்று கூடையை தொப்பென கீழே போட்டுவிட்ட அவர்களிடம் ஓடி வர அவளை கட்டி கொண்ட கனகா, அம்மா என்னம்மா இப்படி ஆயிட்டீங்க, அப்பாக்கு ரொம்ப முடியலன்னு ஏன் எனக்கு முதல்லயே சொல்லல? அப்பா என்னப்பா, வாங்கப்பா நம்ம சென்னைக்கே போயிடலாம், நான் உங்களை அங்கேயே வச்சு பாத்துக்கிறேன் என்றாள் தேம்பிக் கொண்டு. அம்மாடி என்ன இது, நீ அடுத்த வீட்டுக்கு வாழ போன பொண்ணு, அங்கெல்லாம் நான் வந்து தங்குறதா? அதெல்லாம் வேண்டாம் கண்ணு, நாங்க தான் உனக்கு செய்யணும், பொம்பளை பொண்ணு நீ, உன்கிட்ட நாங்க வாங்குறதா? பானு போ, போய் குழந்தைக்கு சமைச்சு போடு. மீனா அக்காளுக்கு குடிக்க காப்பி தண்ணி வச்செடுத்தா போமா என்றார்.
அப்பா என்னப்பா இப்ப அதுவா முக்கியம்? சரி வாங்க நம்ம டாக்டர் கிட்ட போலாம், அவர் என்ன சொல்றாருன்னு நானே கேட்டுக்கிறேன் என்று அவர் கையை பிடித்து இழுத்தாள் கனகா. அம்மாடி எனக்கு ஒண்ணும் இல்ல, உங்க அம்மா காரி தான் ஏதாவது சொல்லுவா, அவ பைத்தியக்காரி. லேசா அப்பப்ப மயக்கம் வருது அவ்வளவுதான். அப்ப கொஞ்ச நேரம் படுத்திருந்தா சரியாகிடும். இந்த பாரு, நான் நாளையிலிருந்து வேலைக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன். இப்ப கூட பாரு நான் நல்லா இருக்கேன். சரி நீ இங்கே இரு, நான் போய் உனக்கு பிடிச்ச நாட்டுக்கோழி வாங்கி வர்றேன். பானு அந்த சட்டி எடு, மீனா அந்த பர்சை எடுமா என்று அவர் ஆர்ப்பாட்டமாக கிளம்ப பானுமதி அழுகி அடக்க முடியாமல் அவரை பார்த்து கொண்டிருந்தாள். என்ன பாக்குற பானு? எனக்கு ஒண்ணும் இல்ல, குழந்தை வந்திருக்கு, அது எதிர்க்க கண்ணுல தண்ணி வைக்காத, அது என்ன நினைக்கும் என்று பரபரப்பாக சட்டியை போட்டுக்கொண்டு வாசலுக்கு சென்றவர் தொப்பென்று கீழே சாய மூவரும் பதறிக்கொண்டு ஓடினார். அன்று அவரை டெஸ்ட் செய்த டாக்டர் அமைதியாக வெளியே வர அழுது கொண்டு ஆஸ்பத்திரி பெஞ்சில் அமர்ந்து கொண்டிருந்த கனகாவை உள்ளே அழைத்தார். பதட்டத்துடன் உள்ளே சென்றாள் கனகா. மேடம், நீங்க தான் அவரோட பொண்ணா? ஆமா டாக்டர். மேடம், அவர் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல இருக்காரு. உடனே அவரை சென்னைக்கு கொண்டு போனாதான் நல்லது. எவ்வளவு சீக்கிரம் ஆபரேஷன் பண்றோமோ அவ்வளவுக்கும் நல்லது. இங்க அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்ல, அதனால நீங்க சென்னைக்கு போக ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அங்க பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, நான் அவருக்கு போன் போட்டு சொல்லிடுறேன், அவர் பார்த்துப்பாரு. இப்பத்திக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. ஒரு வாரத்துக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டா நல்லது, பாத்துக்கோங்க என்றார். அன்று மறுநாள் தனது தாயிடமும் தங்கையிடமும் கூறிவிட்டு ஊருக்கு புறப்பட்ட கனகா வீட்டிற்குள் நுழைய வீடே அமைதியாக இருந்தது. மாமனார் பேப்பர் படித்துக் கொண்டிருக்க ரவி சோஃபாவில் அமர்ந்து கொண்டு சேனலை மாட்டிக் கொண்டிருந்தான். கோதாவரி உள்ளே சமையல் அறையில் பாத்திரங்களை தொப்பென கீழே போட்டதும் கனகாவிற்கு திக்கென ஆகி திரும்பினாள். என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட? இன்னும் 10-15 நாள் இருந்துட்டு வர வேண்டியது தானே என்றாள் கோதாவரி பல்லை கடித்துக் கொண்டு. அத்த, அப்பாக்கு. ஆ போதும், இப்ப பாரு அப்பா அம்மான்னு சின்ன குழந்தை மாதிரி. உனக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டின்னு இருக்கு, பாத்துக்க. அந்த நினைப்பு அவளுக்கு இருந்தா தானே. எப்ப பாரு அப்பா அம்மா தங்க இவங்க தான் அவளுக்கு முக்கியம். என்னங்க என்ன பேச விடுங்க, அப்பாக்கு இப்ப ரொம்ப முடியல, அவருக்கு உடனே ஆபரேஷன் பண்ணியாகணும். அதனால அவரை நாம போய் கூட்டிட்டு வரலாங்க, வாங்க என்று கண்ணீரோடு அவன் கைகளை பிடித்து கொண்டாள் கனகா. ஆ வாடிமா வா, நீ ஊருக்கு போகும்போதே தெரியும் வரும்போது இப்படிதான் ஏதாவது சொல்லுவன்னு, அதுக்குதான் சொன்னேன் இவளை அனுப்பாதன்னு. பாத்தியாடா நான் சொன்னது சரியா போச்சா என்றாள் கோதாவரி. ஆமா பேசாம இருங்க என்ற ரவி, இதோ பாரு கனகா, போனியா உங்க அப்பாவை பாத்தியா, 5000 10,000 செலவுக்கு கொடுத்தியா, அவ்வளவுதான், வந்துகிட்டே இரு. இதுதான் ஒரு பொண்ணா நீ பண்ண முடியும். அதை விட்டுட்டு ஆம்பளை பையனாட்டம் உன்னை நினைச்சுக்கிட்டு அவங்கள கூட்டிட்டு வந்து இங்க வச்சுக்கணும்னு நீ நினைக்கிறது தப்பு.
எதுங்க தப்பு? எது தப்பு? எங்க அப்பா என்ன சின்ன வயசுல இருந்து அந்த வெயிலையும் மழையிலையும் நின்னு செக்யூரிட்டி வேலை பார்த்து வளர்த்தாரே, அது தப்பா? இல்ல ராத்திரியும் பகலும் தூக்கம் இல்லாம கிடைச்ச வேலையெல்லாம் செஞ்சு பாதி வயித்து சாப்பாட்டோட பட்டினி கடந்து என்ன படிக்க வச்சாரே, அது தப்பா? அவங்க ரிட்டையர்ட் ஆன காலத்துல கையில பணத்தை வச்சு அவங்க உடம்பு பாத்துக்க கம்பெனில கொடுக்கற பணத்தை ஏன் கல்யாணத்தை பண்ணி கொடுத்தது மட்டும் இல்லாம குழந்தை பிரசவம், காது குத்து எல்லாத்துக்கும் உழைச்சு உழைச்சு ஓட தெஞ்சு எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாரே, அது தப்பா? என்னடி விட்டா ஓவரா பேசுற? அத்தை, நான் எதுவும் உங்களை எதிர்த்து பேசல. இப்ப எனக்கு அதுக்கு தெம்பும் இல்ல. எங்க அப்பாக்கு என்னை விட்டா யாரும் இல்ல. நானே ஒரு ஆம்பளை பையனா இருந்திருந்தா இந்நேரம் எனக்கு இந்த நிலைமை இல்ல. அப்படி ஒரு வார்த்தையை பெண்கள் வாயில இருந்து வர வைக்க கூடாதுன்னு தான் பாரதியார் போன்ற புரட்சி கவிஞர்கள் இன்னும் பல பேர் போராடினாங்க. இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா என்ன போல கனகாக்கள்லாம் இன்னும் அந்த வார்த்தைக்கான விடைதான் தெரியல. அது போகட்டும். இந்த பாருங்க, உங்களுக்கு உங்க அம்மா அப்பா எப்படியோ எனக்கும் அப்படிதான். அதுக்காக நான் போட்டிக்கு நிக்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. எங்க அம்மா ரொம்ப பயந்த சுபாவம். எங்க இருந்தாலும் எந்த சூழ்நிலையும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அவங்களால எந்த தொந்தரவும் இருக்காது. அதே போல என் தங்க மீனா ரொம்ப கெட்டிக்காரி. அவளும் நமக்கு உதவியா இருப்பா. நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா ஒன்னா ஒரே வீட்டுல இருப்போம். இது நம்ம குழந்தைக்கும் நல்லது. நாம வரும்போது எதுவும் கொண்டு வரல, போகும்போதும் அப்படிதான். வாழற இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில எதுக்கு இந்த வேறுபாடு? மனுஷனுக்கு மனுஷன் அன்பா ஆதரவா ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருந்துட்டு போலாமே. ஒருத்தருக்கு மனசு சரியில்லைன்னா ஒருத்தர் ஆதரவா இருந்து அவங்கள தேத்தி விட்டா அந்த குடும்பம் ஆரோக்கியமானதா இருக்காதா? இது நமக்கு தானே நல்லது. இன்னைக்கு எங்க அப்பாவை நாம பார்த்தா அவர் கூடிய சீக்கிரம் எழுந்துப்பாரு. அப்புறம் அவரால முடிஞ்சத அவர் நமக்கு செய்வாரு. ஒரு பெரியவங்களுக்கு வீட்டுல 4 பெரியவங்க இருந்தா நமக்கு தானே நல்லது. அவங்க அனுபவத்துல நாம நிறைய கத்துக்கலாம். அவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருப்பாங்க. நாம சந்தோஷமா இருக்கலாங்க என்றாள் கனகா. ஆ போதும் என்று கோதாவரி ஏதோ கூற வாயெடுக்க, ஏய் நிறுத்திடி, அந்த பொண்ணு உங்ககிட்ட எல்லாம் இப்படி கெஞ்சிக்கிட்டு நிக்கணும்னு அவளுக்கு ஒன்னும் தலையெழுத்து இல்ல. நானும் தான் பாக்குறேன், அம்மாவும் பையனும் ரொம்ப தான் ஆட்டம் போடுறீங்க. டேய் ரவி, அந்த குழந்தை உன்னை விட அதிகம் படிச்சவ, உன்னை விட அதிகம் சம்பாதிக்கிறவ. அவ நினைச்சா உன்னை இப்படி கெஞ்சிக்கிட்டு உன்கிட்ட மல்லுக்கு நிக்கணும்னு அவளுக்கு தலையெழுத்து இல்ல. அவ கொடுக்கிற சம்பளத்தை நோகாம வாங்கி வச்சுக்கிறியே, அந்த சம்பளம் யாரால வந்தது? அவங்க அப்பா கொடுத்தது. அவர் கொடுத்த படிப்பால வர வருமானம் வேணும். ஆனா அவரு வேண்டாமா? அந்த ஜீவனுக்கு இன்னைக்கு முடியாம இருக்காரு. நியாயப்படி இப்படி ஒரு தங்கத்தை நமக்கு பெத்து வளர்த்து படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்த அவரை நாம தான் போய் பார்க்கணும். அவருக்கு தேவையானதெல்லாம் செய்யணும். ஆனா நீயும் உங்க அம்மாவும் அவளை நிக்க வச்சு கேள்வி கேக்குறீங்க. இது உங்களை சொல்லி குத்தம் இல்ல. இந்த சமுதாயத்துல உன்னை போல ஆளுங்க இன்னும் இப்படி இருக்கதான் செய்யறாங்க.
அந்த பொண்ணு நினைச்சா தன்னோட குடும்பத்தை கூட்டிட்டு வந்து தனியா வச்சு பார்க்கலாம். இல்ல உன்னை விவாகரத்து பண்ணிட்டு அவ பாட்டுக்கு அவ குடும்பத்தோட போகலாம். ஆனா அவ எதுக்கு உங்களை கெஞ்சுறா? ஒத்துமைக்காக, உங்க மனசுல மனித நேயத்தை ஏற்படுத்த. இது அவங்க அப்பா அவளுக்கு கொடுத்த படிப்பால வந்த பண்பு. இதுக்கே நாம அவளையும் அவங்க அப்பாவையும் மதிக்கணும். அம்மாடி நீ வாமா, நான் வர்றேன் உன் கூட. அவங்களை இங்க கூட்டிட்டு வரலாம். நாம எல்லாரும் ஒத்துமையா இருப்போம் என்று தனது மருமகளின் கையை பிடித்து அழைத்தார் பரந்தாமன். அப்பா நானும் வரேன் என்று ரவி கிளம்பினான். என்னங்க இருங்க, நானும் வரேன் என்று கோதாவரியும் கிளம்ப அனைவரும் காரை புக் செய்து கொண்டு ஊருக்கு விரைந்தனர். கார் வாசலில் நின்றது. மாமா அத்தை வாங்க, அப்பா உள்ளதான் இருக்காரு. நான் போன் போட்டு எல்லாம் சொல்லிட்டேன். இப்ப ஆம்புலன்ஸ் வந்துடும், நாம அப்படியே கிளம்புவோம் என்று பரபரப்பாக அனைவரையும் அழைத்து விட்டு உள்ளே ஓடினாள் கனகா. அம்மா மீனா, அப்பாவை கூட்டிட்டு கிளம்புங்க, ஆம்புலன்ஸ் வந்துடும். நான் அப்பா கூட வரேன், நீயும் அம்மாவும் கார்ல வந்துடுங்க, நம்ம சீக்கிரம் போயிடலாம், எல்லாம் ரெடியா என்று கத்தி கொண்டு உள்ளே ஓடினாள். அவள் உடல் சற்று நேரத்தில் தளர்ந்தது. அவள் கண்கள் ஏதோ ஒரு காட்சியை வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. வாயில் வார்த்தைகள் வரவில்லை. அவள் பின்னால் ஓடிய ரவி, என்னம்மா ஏன் நின்னுட்ட என்று அவளை பிடித்து உலுக்கிக் கொண்டே உள்ளே பார்த்தான். அங்கு பாயில் ராமு படுத்திருந்தார். அவர் தலைமாட்டில் தீபம் ஏற்றப்பட்டிருந்தது. மீனாவும் பானுவும் செய்வது அறியாது திகைத்து அமர்ந்திருக்க வீட்டிற்கு அக்கம் பக்கத்தினர் ஒவ்வொருவராக வந்து கொண்டிருந்தனர். ரவியும் பரந்தாமனும் உள்ளே ஓட கோதாவரி குழந்தை எடுத்துக்கொண்டு பானு அருகில் சென்றாள். கனகா அதிர்ச்சியோடு தனது தந்தையை பார்த்து கொண்டே ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்துக் கொண்டு நடந்தாள். அப்பா அப்பா, எங்கப்பா போயிட்டீங்க? நான் வரமாட்டேன், உங்களை காப்பாத்த மாட்டேன்னு நினைச்சிட்டீங்களா? என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நீங்க இல்லாத நாங்க என்ன செய்ய போறோம்ப்பா? நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லுவீங்களேப்பா. இந்த வார்த்தைங்களை நான் கேட்கணும்ப்பா, திரும்பவும் கேட்கணும். அந்த நம்பிக்கை கொடுக்கிற வார்த்தைகளை நான் இனிமே எங்க போய் தேடுவேன்? அப்பா அப்பா என்று கதறிக்கொண்டு அவர் காலடியில் மயங்கி சாய்ந்தாள். 10 நாட்கள் அனைத்தும் முடிந்து அனைவரும் கிளம்ப அன்று ஊருக்கு தயாராகி கொண்டிருந்தனர் அனைவரும். கனகா அமைதியாக இருந்தாள். பானுமதி ஒன்றும் புரியாமல் தூணில் சாய்ந்திருக்க மீனா கலங்கிய கண்களுடன் தனது அக்காவின் அருகில் வந்தாள். அக்கா பத்திரமா போயிட்டு வா என்றாள் அவள் கைகளை பிடித்து கொண்டு. மீனா என்ன இது, போயிட்டு வான்னு சொல்ற? எங்க கூட நீயும் அம்மாவும் வர்றீங்க, கிளம்பு போமா என்றார் பரந்தாமன். பானுமதி ஒன்றும் புரியாமல் விழிக்க, ஆமா நீ இனிமே அது நம்ம வீடு, வாங்க எல்லாரும் போலாம் என்றாள் கோதாவரி. ஆனா அக்கா, அங்க என் படிப்பு.
நான் இருக்க மீனா, இனிமே நான் பாத்துக்கிறேன். இனிமே நீயும் எனக்கு ஒரு மக மாதிரி தான் என்று ரவி கூற மீனா தனது தந்தையின் முகத்தை அவன் கண்களில் கண்டாள். அப்பா என்று அவன் தோள்களில் சாய்ந்து கதறியவளே, மீனா இனிமே நீ அழக்கூடாது என்று தேற்றும் தனது கணவனை பெருமையோடு பார்த்து கொண்டு நின்றாள் கனகா. இத்துடன் நான் இருக்கின்றேன் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனி பிள்ளையருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.